ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராமதேவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். மனிதனாக பிறந்து சித்தராக மறைந்த பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி ஓர் சிறிய பாடல் பாட வந்துள்ளேன். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வ தந்த தங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வ தந்த தங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். பட்டம் பதவி பணத்தின் மீது பற்று வைத்ததில்லை, அவர் பற்று வைத்ததில்லை. ரத்தத்தோடு தர்மத்தோடு தாண்டி போனதில்லை, அவர் சத்திய ஞானமுல்லை. ஜாதி வேதம் ரோது எல்லாம் தேவரிடத்தில் இல்லை, அவர் சிந்தை அன்பின் எல்லை. எது வந்தாலும் அஞ்சிடாமல் எடுத்து வைப்பார் சொல்லை, அவரை வென்றது எதுவும் இல்லை. தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வ தந்த தங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். செந்தமிழ்நாட்டு மக்களுக்காக தெய்வ தந்த தங்கம் பசும்பொன் முத்துராமலிங்கம். பசும்பொன் முத்துராமலிங்கம். நன்றி, வணக்கம்.